நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். SP Velumani அவர்களுடைய மகன் திருமண விழா கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. அந்த திருமண விழாவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. மேலும் அந்த விழாவிற்கு வருகை தந்திருந்த பாஜக தலைவர்களை அதிமுக தலைவர்கள் கைகுப்பி வரவேற்றனர். அது மட்டும் இல்லாமல் கை கொடுத்து சிரித்து பேசினர். அவ்வளவுதான் நடந்தது. இதை மையமாக வைத்துக் கொண்டு, இதை ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு திமுகவினுடைய எச்சை ஊடகங்கள் எவ்வளவு வன்மம் கக்கனானுங்க 24 மணி நேரமும் சொல்லிட்டு கடந்த 2 நாட்களாக நீங்க பார்த்திருப்பீங்க. அவ்வளவு வன்மத்தையும் கொட்டி தீர்த்துட்டானுங்க. அந்த திமுக போடக்கூடிய பொறுக்கிக்கிட்டு பேசுற இணைய கைக்கூலிகள் இருக்கு இல்ல, அது முதற்கொண்டு முதன்மை ஊடகங்கள் வரை பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகிடுச்சு அப்படின்னு சொல்லி அவ்வளவு வன்மம் கக்கனானுங்க. கேட்டாக்க அவங்க சிரிச்சு பேசுனாங்க, கை குலுக்குனாங்கன்றாங்க. சரிங்க, சிரிச்சு பேசினா கை குலுக்குனாங்க கூட்டணி அப்படின்னு உங்களுடைய பார்வையில் வைத்துக் கொண்டால், இங்க இலங்கை தமிழர் பிரச்சனையில இலங்கை போர் முடிவடைந்தவுடன் ராஜபக்சேவை சந்திப்பதற்கு திமுகவினுடைய எம்பிகள் உட்பட விடுதலை சிறுத்தைகள் தோழர் திருமா உட்பட அனைவரும் போனீங்கல்ல, அங்க ராஜபக்சேவை கைகுலுக்கி சிரித்து மகிழ்ந்தீர்களே, அந்த புகைப்படம் வெளியானதே, அந்த ராஜபக்சே கொடுத்த பரிசுகளை வாங்கினீங்களே, அவன் கொடுத்த விருந்துல கலந்துகிட்டீங்களே. அப்ப இந்த திமுகவும் ராஜபக்சேவும் கைகோர்த்து கொண்டு கூட்டணி வைத்துக் கொண்டுதான் 1.5 லட்சம் ஈழத்தமிழர்களை கொன்று குவிச்சீங்களா? அப்ப இப்படி நாங்க கேட்கலாமா? என்னடா வாதம்? எதிரியா இருந்தா கூட நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வரானாக்க அது தமிழருடைய பண்பாடு. எதிரியே வந்தா கூட வாப்பா அப்படின்னு உள்ள உட்கார வச்சு ஒரு சொம்பு தண்ணியாவது மொண்டு கொடுப்போம். கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா? இது தமிழருடைய பண்பாடு. ஒரு இல்ல திருமண விழாவுக்கு வராங்கனாக்க நான் பேச மாட்டேன் அப்படி முறுக்கிட்டு போக சொல்றியா? ஆனால் நம்ம திருமண வீட்டுக்கு நம்மளை மதிச்சு ஒருத்தன் வரானாக்க இல்ல நீ நானும் எதிரி என் வீட்டை பக்கம் வரான்னு அப்படி துரத்தி விடுவோமா? அது தமிழருடைய பண்பாடு, நாகரிகம் கிடையாது. அவர் ஒரு அரசியல்வாதி, அவங்க ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஏதேனும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருப்பாங்க, ஏதேனும் ஒரு வகையில உறவு முறையா இருப்பாங்க. அல்லது அந்த பகுதியில முன்ன ஏற்கனவே கூட்டணியில் இருந்தாங்கல்ல, அப்போ ஒருவேளை வானதி சீனிவாசன் வெற்றி பெறுவதற்கு SP Velumani அவர்கள் ஒரு காரணம், அந்த நன்றி விசுவாசத்திற்காக கூட போயிருக்கலாம். அல்லது ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் என்பதற்காக அதற்காக கூட பாக்குறதுக்கு பாஜக தலைவர் போயிருக்கலாம். அப்போ வந்தவங்களை வரவேற்றாங்க, வந்தவங்களை முறைச்சிக்கிட்டு பார்க்க சொல்றீங்களா என்ன? அப்ப கை கொடுத்து சிரிச்சுட்டாங்க. ஆனா இதை எடுத்துக்கிண்டு இதை ஒரு மைய பொருளாக வைத்துக் கொண்டு அவ்வளவு வன்மத்தை அதிமுக மேல கக்கி இருக்கிறானுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லைனாக்க, ஒருவேளை இது இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்ததாக இதோட நிறுத்திக்கிட்டாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி போயிருந்தாக்க ஒரு சங்கட்டமான சூழல் வந்திருக்கும், அண்ணாமலையை நேரில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கும். அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், இவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், அப்ப கூட்டணி உறுதின்னு சொல்லிட்டு எல்லா நேஷனல் ஊடகம் வரைக்கும் பேசியிருப்பானுங்க. இந்த வதந்தியை தடுப்பதற்காக தான், இந்த தேவையில்லாத விமர்சனத்தை தவிர்ப்பதற்காக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு தேனியில ஒரு கூட்டமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருந்ததும் ஒரு காரணம். சரிங்களா? அப்படியே உடனே SP Velumani வந்து அதிமுகவை உடைக்க போறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக SP Velumani வந்து போர்க்கொடி தூக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு SP Velumani அவர்களின் மீது இல்லாத பொல்லாத அவதூறுகளை அவர் மேல அள்ளி வீசினாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, SP வேலுமணியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், இவங்க 3 பேருமே அதிமுகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள். ரொம்ப காலமாக, ரொம்ப வருடமாக, நீண்ட வருடமாக இந்த அதிமுகவை தங்களுடைய தோளில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அடிச்சு சொல்றேன், அவங்க 3 பேரும் ஒருபோதும் அதிமுகவின் நலனுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள். அவர்கள் இறந்தால் கூட அவர்கள் அதிமுக கரைவேட்டியோடு தான் இருப்பார்களே தவிர ஒருபோதும் அதிமுகவை உடைக்க வேண்டும் என்ற எண்ணமோ அதிமுகவுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற எண்ணமோ அவர்களுக்கு ஒருபோதும் இருக்காது. அவர்கள் நட்பு ரீதியில எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேசுவாங்க, ஆனா அரசியல் ரீதியில அவர்கள் மிக தெளிவாக இருப்பார். ஒருபோதும் அதிமுகவினுடைய தலைமைக்கு கட்டுப்படாமல் அவர்கள் இயங்க மாட்டார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறோம். இவனுங்கெல்லாம் தேவையில்லாம வதந்திகளை இவனுங்க பரப்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்களுக்கு கரெக்டாக பேமெண்ட் வந்துருச்சு, கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சுனாக்க அவனுங்க மட்டும் குலைக்கிற வேலை தான். ஆனால் உண்மை நிலை என்பது என்ன என்பதை பத்தி இவர்கள் ஒருபோதும் பேச மாட்டார்கள். SP Velumani அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மோதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமணத்தை ஒரு காரணம் காட்டி அவ்வளவு வன்மம் கக்கனவர்களுக்கும் இன்றைக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக இன்றைக்கு கோவை மாநகரமே எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கும் விதமாக SP Velumani அவர்கள் அது ரிசப்ஷனா இல்ல பெரிய மாநாடா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. நாளைக்கெல்லாம் அந்த வீடியோ வரும் பாருங்க. அவ்வளவு பெரிய ஏற்பாடு. கல்யாணத்தை விட இந்த ரிசப்ஷனை மிக பிரம்மாண்டமாக கிராண்டாக வடிவமைச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்றைக்கு வரவேற்று அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அந்த ரிசப்ஷன்ல கலந்துக்க போறாரு. ஒரு மிகப்பெரிய மாநாடு போல இருக்கிறது. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வரக்கூடிய அளவிற்கு, 1 லட்சம் பேருக்கு உணவருந்தக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாநாடாக அதை ஏற்பாடு செய்திருக்காங்க அந்த ரிசப்ஷனையே. இதை பார்த்து வயிறு எறியக்கூடிய ஊடகங்கள் ஒண்ணு கூட இதை பத்தி இன்னைக்கு பேசல. SP Velumani அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையேற்று இந்த விழாவை நடத்தி வைக்கணும், இந்த ரிசப்ஷனை நீங்க நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை அண்ணன் SP Velumani அவர்கள் அங்க தயார் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன முரண், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க போகல, ஏதோ ஒரு வேலையா இருந்திருக்கும், அவர் போகலன்னு அவ்வளவு பெருசாக ஊதி பெரிதாக்கி காட்டிய இந்த ஊடகம் இன்றைக்கு SP Velumani அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்க அவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்திருக்கிறாரு. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையே. இப்ப தெரியுதுங்களா எந்த அளவிற்கு அதிமுகவை உடைப்பதற்கு இந்த திமுகவும் பாஜகவும் எந்த அளவிற்கு துணிந்து செயல்படுகிறார்கள், இந்த ஊடகங்கள் எந்த அளவிற்கு அவர்களிடம் விலை போய் அடிமையாக இருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. நாளைக்கு பாருங்க வீடியோவை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் SP Velumani அவர்களுடைய மகனுடைய ரிசப்ஷன்ல எந்த அளவிற்கு ஒரு தடபுடலான வரவேற்புகளோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டார் என்பதை நாளைக்கு வீடியோ காணொலிகள்லாம் வரும், அப்ப பாருங்க உங்களுக்கு தெரியும். அப்ப அதிமுகவில் எந்த பிளவும் இல்லை. அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து கட்சி தொண்டர்களும் சரியாக கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஊடகங்கள் திமுக கிட்ட வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு இவனுங்க குறைச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க, அவ்வளவுதானே தவிர அதிமுக வலுவாக செயலாற்றிட்டு இருக்கு. அதிமுக வலுவாக செயல்படுவதை பொறுத்து கொள்ள முடியாத வைத்தெரிச்சல்ல இவ்வளவு வன்மத்தையும் இன்றைக்கு கக்கி கொண்டிருக்கிறார்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா அமையாதான்றதை பத்தி தொண்டர்கள் ஒருபோதும் நீங்க கவலைப்படாதீங்க. கட்சியின் நலனுக்கு எதிராக ஒருபோதும் அதிமுக தலைவர்கள் ஒருபோதும் இனி செயல்பட மாட்டார்கள். அவர்களும் கூட்டணியை சரியாக தேர்ந்தெடுப்பார்கள். கூட்டணியை அவங்க பாத்துக்குவாங்க. நம்முடைய வேலை கட்சியை அடிமட்ட அளவுல ஒவ்வொரு கிராமம் தோறும் முன்பு எப்படி இருந்ததோ அதே அளவுல வீரியமாக எழுச்சியோடு புதிதாக கட்டமைக்கக்கூடிய வேலை நமக்கு இருக்கிறது. இளைஞர்களை கவரக்கூடிய வேலை இருக்கிறது. சின்னங்கள் அங்கங்கேயும் வரைய வேண்டிய வேலைகள் இருக்குது. பூத் கமிட்டி அமைக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. பூத் கமிட்டிக்கு ஆள் சேர்க்க வேண்டிய வேலைகள் இருக்குது. வாக்காளர் அடையாள அட்டைகள் எல்லாம் சரிபார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பொய் வாக்காளர்கள் யாராவது இருந்தாக்க அதை குறித்து நாம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஏன்னா இந்த திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான், இவங்க ரெண்டு பேரும் வேற வேறெல்லாம் கிடையாது. அப்ப இவ்வளவு பணிகள் நமக்கு இருக்கிறது. அந்தந்த கொடி கம்பங்களை சீரமைக்கணும். தேர்தல் வருவதற்கு முன்பாக கொடி கம்பங்கள்லாம் சீரமைக்கணும். பழைய தொண்டர்கள் எல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வரணும். கிளம்பியா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கிளம்பி ஈத்துட்டு வரணும். அப்ப இவ்வளவு வேலைகள் இருக்குது. அப்ப இதையெல்லாம் டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையை தான் இந்த ஊடகங்கள் இன்றைக்கு செய்திருக்கிறது. ஊடகங்களுடைய செய்திக்கு ஒருபோதும் அதிமுக தொண்டன் இரையாகி விடக்கூடாது. தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதுக்கு கட்டுப்பட்டு நடங்க. கூட்டணி எல்லாம் தலைமை பார்த்துக்கும். நம்ம வேலை களத்துல இறங்கி வேலை செய்யறது, அவ்வளவுதான். நன்றி.